வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே பணத்தை வீணடிக்கக்கூடிய தேவையில்லாத அஞ்சே அஞ்சு செலவுகளை மட்டும் நாம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், நம்மளுடைய வாழ்க்கையில நாம கோடீஸ்வரனா மாறுறத யாராலையும் தடுக்கவே முடியாது. இது 100% உண்மை, எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்துட்டு நான் சொன்னது கரெக்டா இல்லையா அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னால நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே அடுத்தவங்க மாதிரி நாமளும் ரிச்சா வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு எல்லாருக்குமே இங்க ஆசை இருக்கத்தாங்க செய்யுது. அதுவும் இல்லாம இன்னைக்கு நவீனமான இந்த வாழ்க்கையில ஆடம்பர செலவு செய்யற பழக்கம் எல்லாருக்குமே அதிகமா தாங்க இருக்குது. வாழ்க்கையில தேவையில்லாத செலவுகள் செய்யற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அதாவது வாழ்வியல் தேவைகளை தவிர, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அடிப்படை தேவைகளை தவிர நிறைய ஆடம்பர, ஒரு அடுத்தவங்க முன்னால பந்தாவா நம்மளை நாம பிரசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆடம்பரமா நாம செய்யக்கூடிய அந்த பழக்கம், செலவு செய்யக்கூடிய அந்த பழக்கம் நம்மளை கடைசியில கடன்காரனா மாத்தி விட்டுரும். ஸோ பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. இந்த செலவுகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா நம்ம கிட்ட சேமிப்பும் இருக்காது, முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்காது. கடைசியில கடன் அப்படிங்கிற வலையில சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்ற இந்த 5 செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கடன்காரனா கண்டிப்பா மாற மாட்டீங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுசா கார் வாங்குறது. இங்க நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஆசை, கனவு எல்லாமே என்னவா இருக்கும்னா, காரு நல்லா பல பலன்னு புது காரா வாங்கி அந்த கார்ல சொந்தக்காரங்க முன்னால போய் கெத்தா இறங்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே இங்க ஆசை இருக்கத்தாங்க செய்யுது. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, காரு அப்படிங்கிறது நமக்கு தேவையான ஒண்ணுதான். ஆனா அதிக விலையில போட்டு நாம கார் வாங்கணுமா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க நிறைய பேருடைய ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிராண்டட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிறாங்க. வாங்குனா இவ்வளோ லக்ஸூரியான ஒரு கார் தான் வாங்குவேன், நான் ட்ரெஸ் வாங்கினா கூட லக்ஸூரியா தான் வாங்குவேன், பார்க்கறதுக்கு அப்படியே ரிச்சா இருக்கணும், பிராண்டடா இருக்கணும், ஒரு செப்பல் வாங்கினா கூட 3000 4000 போட்டு தான் வாங்குவேன் அப்படின்னு ஒரு சிலர் ரொம்ப அப்படியே காஸ்ட்லியான வாழ்க்கைக்குள்ள போய் மூழ்கிடுவாங்க. அந்த மாதிரியான செலவுகளை தயவு செஞ்சு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தேவை இருக்கு, உங்ககிட்ட பணம் வசதி இருக்கு அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிய கார் லட்சம் கோடி கணக்குல கூட போட்டு வாங்கலாம். ஆனா நாம ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான காஸ்ட்லியான கார் நமக்கு தேவையா அப்படிங்கிறத முதல்ல யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க அவசரப்பட்டு கார் வந்து இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க வந்து வெறும் 10,000 கட்டுனா போதும், நீங்க வந்து கார் வாங்கிக்கலாம், மாசம் மாசம் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா போதும் அப்படின்னு விளம்பரம் படுத்துறவங்க படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்களுடைய லாபத்துக்காக. ஆனா நீங்க இஎம்ஐல கார் வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுக்க அதுக்கு வட்டி கட்டியே உங்களுடைய வாழ்நாள் போயிடும். ஸோ பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி இங்க கிரெடிட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இந்த கிரெடிட் கார்டுல நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குதுங்க. தேவையான பொருட்களை ஒரு அவசரத்துக்கு வாங்கிக்கிறதுக்காக நம்ம இந்த வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்றோம். ஆனா இங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நமக்கு தான் வந்து கடனா பணத்தை தராங்களே, நாம பொறுமையா கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேரு அதிகமான பணத்தை வாங்கிக்கிறாங்க. ஆனா அதுக்கான வட்டியும் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடுறாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், என்னைக்குமே விரலிக்கேத்த வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இருக்கிறத வச்சு செலவு பண்ண பழகிக்கோங்க. நீங்க கிரெடிட் கார்டு மூலமா கடன் வாங்கி நீங்க மறுபடியும் அதை வட்டி கட்டுனீங்க அப்படின்னா அது பல மடங்கு அதிகமாகும். ஸோ பார்த்து தெளிவா இருந்துக்கோங்க. கடைசியில உங்க வாழ்க்கையில நீங்க கடன் அப்படிங்கிற வலையில போய் சிக்கிக்காதீங்க. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சூதாட்டம், லாட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்புற பழக்கம் இருக்கு பாத்தீங்களா? இந்த பழக்கம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அதை தூக்கி குப்பை தொட்டியில போடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பழக்கம் மனுஷனோட வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே தூக்கி போட வச்சிரும். ஸோ எப்ப பார்த்தாலும் லாட்ரி டிக்கெட்டு நமக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு வாழ்க்கையில முக்கால்வாசி நாட்களை இதுலயே இழந்து போயிடுவாங்க. ஸோ என்னைக்குமே இந்த ஜாக்பாட் எதிர்பார்ப்பு வாழ்க்கை நம்மளுக்கு வந்து நம்மளுடைய லைஃபையே திருப்பி போட்டுரும், மாத்தி போட்டுரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த மாதிரியான ஒரு விஷயம் என்ன பண்ணுனா, வேற எந்த ஒரு பொருள் மீதையும் இல்லை எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம பண்ணிடும். எந்த ஒரு இடத்துலையும் நம்ம முதலீடு பண்ணாம நம்மளை எப்ப பார்த்தாலும் இந்த ஜாக்பாட்ல நம்மளுக்கு வந்து பணம் நிறைய வந்துடும், சூதாட்டத்துல நிறைய பணம் வந்துடும், இந்த மாதிரியான குறுக்கு வழியில போய் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல பணத்தை விட்டு வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரனா மாறிடலாங்க. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரிய வீடு நமக்கு அவசியமா அப்படின்னு யோசிங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில ஒரு கனவு வீடு கட்டணும், பெருசா வீடு கட்டணும், கடன் வாங்கியாவது வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, இங்க வீடு கட்டுறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. கடன் வாங்கி லோன் போட்டு வீட்டை கட்டிடலாம். ஆனா அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணணும், அதுக்குன்னு செலவுகள் இருக்கு. பெருசா வீடு கட்டணும் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கையில இருக்கிற பட்சத்துல நீங்க லோன் போட்டு வீடு கட்டுனீங்கன்னா அதை உடனே நீங்க அடைச்சிடலாம். ஆனா இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வெறும் நிலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு கையில சுத்தமா காசு இல்லாம கோடி கணக்குல நம்ம வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு அந்த வீட்டை கட்டிட்டு கடைசியில கடன் கட்ட முடியாம எத்தனையோ பேர் வீட்டை வித்துட்டு கடனாளியா ஆன மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் கண்கூடா பார்த்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், இங்க வீடுங்கிறது எல்லாருக்குமே அவசியமான ஒண்ணுதான். பெரிய வீட்டுல வாழ்ந்தா மட்டும்தான் மத்தவங்க நம்மள பந்தாவா நினைப்பாங்க. அடுத்தவங்க முன்னால நம்ம பெருமையா வாழணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய வீடு கட்டணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கைக்கு உங்களுடைய தேவைக்காக நீங்க வாழ ஆரம்பிங்க. அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும், அடுத்தவங்க பெருமையா நினைக்கணும்னு நாம செலவு பண்ண ஆரம்பிச்சோம்னா கடைசியில அது நம்மளை கடங்குடியா ஆக்குறத யாராலையும் மாத்த முடியாது. பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த முதலீட்டுல நீங்க போய் பணம் போடுறீங்க பாத்தீங்களா, இங்க நிறைய பேரை பார்த்திருக்கேன். இங்க எவ்வளவோ நல்ல நல்ல முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு சரியான வட்டி விகிதத்துல பணம் கிடைக்கக்கூடிய எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற வாய்ப்புகள்லாம் இருக்கு. இப்ப போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம்லாம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கம்மியா பணம் போட்டா அதிகமா வட்டி கிடைக்குது அப்படின்னு எந்த பேருனே தெரியாம புதுசா யாராவது ஒருத்தர் கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுல கொண்டு போய் பணத்தை போடுறது. இப்போ நம்மளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த மாசம் 2000 ரூபாயா கிடைக்குது அப்படின்னு இருக்கிற பணத்தை எல்லாம் கொண்டு போய் அங்க கொட்டிட்டு கடைசியில அவன் ஏமாத்தி சுருட்டிக்கிட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி ஒவ்வொரு ஒரு ரூபாயா சேர்த்து வச்சிருக்கீங்க. அந்த பணத்தை கொண்டு போய் தயவு செஞ்சு இந்த மாதிரி தேவையில்லாம சிக்கலான ஒரு முதலீட்டுல உங்க பணத்தை போடாதீங்க. அது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில உங்க வாழ்க்கையவே அழிச்சிரும்னு கூட சொல்லலாம். மனசு உடைஞ்சு போய் நீங்க அதுலயே வெக்ஸ் ஆயிடுவீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னைக்குமே சொல்றேங்க, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படணும்னு நினைக்காதீங்க. விரலுக்கேத்த வீக்கம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இருக்கு நம்மளோட வாழ்க்கைக்கு நமக்கு இது தேவை போதும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா இருக்கலாம். நீங்க இங்க போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. சோ உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் இன்னும் பத்தல பத்தலன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியான வாழ்க்கைய வாழவே முடியாதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன இந்த 5 செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சொல்றேன், உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரனா உயர்த்துறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஐடியா அப்படின்னா அது இதுதான் நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.